சிறுநீரிலிருந்து ஸ்மார்ட் போன் பேட்டரிகள் ரீசார்ஜ் செய்யும் புதிய தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. லண்டன்ல இருக்கிற பிரிஸ்டல் ரோபோட்டிக்ஸ் லேப் விஞ்ஞானிகள் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. பியூயல் செல் பேக் அப்படின்னு சொல்லப்படுற சிறு சிறு சிலிண்டர்களில் சிறுநீர் சேகரிக்கப்படுது. அதுக்கப்புறமா அந்த சிலிண்டர்கள்ல இருந்து ரெண்டு லிட்டர் அளவில் சிறுநீர் ஒரு சாதனத்துக்குள்ள செலுத்தப்படுது. அந்த சிறுநீர் அங்கே பல பகுதி பொருட்களாக பகுக்கப்படுகிறது. அதுக்கப்புறமா அந்த பகுதி பொருட்கள் மற்றொரு சாதனத்துக்குள்ள எடுத்து செல்லப்படும் போது அதில் எலக்ட்ரான்கள் உருவாக்கப்படுது. அப்படி உருவாக்கப்படுற எலக்ட்ரான்கள் மின்சக்தியாக மாற்றப்படுது. இந்த மிதமான மின்சக்தி ஸ்மார்ட் போன் பேட்டரி ரீசார்ஜ் செய்யறதுக்கும் பயன்படுத்தலாம். அவைகளுக்கான படம் தரப்பட்டுள்ளது. திருவிழா அல்லது பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்களில் இந்த சாதனங்கள் வைக்கப்பட்டா அங்கே வர வாடிக்கையாளர்கள் ஃபோன் பேட்டரி ரீசார்ஜ் செய்யறதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க பிரிஸ்டல் ரோபோட்டிக்ஸ் லேப் விஞ்ஞானிகள். பாருங்க, எதுலேருந்து எதை கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.